Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில், அதுவும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நம்ம அறிவுத்திருக்கோயிலில் இருந்து நம்ம E B colony வழியாக செட்டிநாயக்கம்பட்டி போகிற லைனுக்கு பக்கத்தில் அமைஞ்ச ஒரு தரமான ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன, இந்த வீட்டை எப்படி பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். பெரும்பாலும் நம்ம வீடு பார்க்கும்போது வீடு வந்து லோ பட்ஜெட்லேயும் இருக்கணும், வீட்டோட ரூம்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஸ்பேசியஸாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்ப்போம். நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு தகுந்த மாதிரியான ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு டீப்ளெக்ஸ் ஹவுஸை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டுக்கு வர்றதுக்கான ரூட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அறிவுத்திருக்கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அறிவுத்திருக்கோயிலேருந்து E B colony வழியாக வந்தோம் அப்படின்னா செட்டிநாயக்கம்பட்டியை ரீச் ஆக முடியும். அந்த செட்டிநாயக்கம்பட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி செல்வ மஹால் இருக்குது. அந்த மஹாலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு தரமான ஹவுஸை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மிங்க. ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. அதுவும் நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு வந்து கிடையாது. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக வந்து நேரடியாக வாங்க. நம்ம வந்து விலையை பேசி குறைச்சி வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். எப்பயுமே எங்கள் சேனல் மூலிமா நாங்கள் ஒரு வீடு வந்து ப்ரமோட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வீட்டோட ப்ரைஸில் இருந்து நம்ம வந்து மூணு லட்சத்துலேருந்து நாலு லட்சம் குறைச்சி பேசி தான் நம்ம கஸ்டமருக்கு நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கிறப்ப இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ குறைச்சி நாங்கள் வாங்கி தர முடியுமோ அவ்வளோ தூரம் வாங்கி தரோம். இதுதான் வந்து நம்ம செல்வமஹால் ஏரியா. செல்வமஹால் ஏரியாவில் இருந்து டைரெக்டாக இந்த வீட்டுக்கு வந்து நம்ம ரீச் ஆகிட முடியும். பின்னாடி வந்து பஸ் ஸ்டாப்பு, அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக இந்த வீட்டுக்கு வந்து வந்துட முடியும். வாக்கபிள் டிஸ்டன்ஸு தான். இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இருபத்தி மூணு அடி ரோடு ஃபேஸிங் தாராளமாக கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட லேண்ட் ஏரியாவோட மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு குறைஞ்சி இங்கிட்டு வந்து நம்ம சதுரடி எடுக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி கரண்ட் வேல்யூ வந்து மார்க்கெட் ரேட்டாக போய்கிட்டு இருக்குது. அதே போல் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. நீங்கள் ஆவரேஜாக கால்குலேட் பண்ணிங்கனாலே இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது தெரியும். அப்படி இருக்கிறப்ப நம்ம ஒரு லோ பட்ஜெட் வீட்டை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடு முழுக்க முழுக்க வாஸ்து முறைப்படி மேற்கு பார்த்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. வீட்டோட லேண்டும் வந்து நமக்கு மேற்கு பார்த்து கிடச்சிருக்கு. வீட்டோட ராஜநிலையும் பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து நம்ம கலெக்டரேட் சைடு வந்து இல்லை செட்டிநாயக்கம்பட்டி ஏரியா சைடு வந்து எனக்கு வீடு வேணும் அப்படின்னு நினப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லிடுவேன். ஏன்னா நம்ம செட்டிநாயக்கம்பட்டியிலேருந்து நம்ம ஹைவேஸ் வழியாக போகணுங்கிறது இல்லை, செட்டிநாயக்கம்பட்டி ஊர் வழியாகவே போய் நம்ம சத்யா நகர் வழியாக டைரெக்டாக கலெக்டர் ஆஃபீஸை நம்ம ரீச் பண்ணிட முடியும். ஏன்னா ரொம்பவே நியர்பையாக தான் நமக்கு இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்குக்காக ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி எல்இடி லைட் கலர் காம்பினேஷனில் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம லோன் எலிஜிபிள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும். பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ளே நாங்கள் லோன் ப்ராசஸ் முடித்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம். வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீட்டோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு அழகான டிசைனிங் ஒர்க்கில் தான் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பாருங்கள், பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரியான ஒரு டிசைனிங்கில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. நம் கஸ்டமரோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி கரெக்டாக கட்டியிருக்காங்க. அதே போல் வீட்டோட ஒட்டுமொத்த வேஸ்டேஜ் வாட்டர் கிச்சன் ஏரியாவிலேருந்து வரக்கூடியது, அதே போல் பாத்ரூமில் நம்ம குளிக்கக்கூடிய தண்ணி, இது எல்லாமே வெளியில் வர்றதுக்கு தகுந்த மீனிக்க நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் நமக்கு வந்து ஒரு மழைநீர் சேகரிப்பு தொட்டி மாதிரி நமக்கு போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்து பண்ணியிருப்பாங்க. அஞ்சு அடிக்கு வந்து நமக்கு டெப்த்து வந்து நல்லாவே போட்டிருக்காங்க. அதே போல் பேஸ் மட்டம் பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து கரெக்டாக நமக்கு ஆறேகால் அடிக்கு வந்து பேஸ் மட்டத்தோட ஹைட் வந்து நமக்கு தூக்கியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மெட்டல் கேட்லேயுமே வந்து சிஎன்சி கட் கொடுத்து ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் டிசைனிங் ஒர்க்கில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து ஒம்பது அடிக்கு வந்து நமக்கு ஃப்ரண்ட்லேயே கேட்டு கிடச்சிருது. இது வந்து ஆஃப் கேட்டாக கொடுக்கலாம். பட் ஆனால் இவங்க வந்து சேஃப்டி பர்பஸ்க்காக கம்ப்ளீட்டாகவே வந்து ஸ்பேஸ் இல்லாத அளவுக்கு மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து சிஎன்சி கட்டு தான் வந்து அதிகமான இன்டீரியர் ஒர்க்காக நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து இந்த வீட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒவ்வொரு ரூம்ஸ்லையுமே கலர் காம்பினேஷன் ஃபேண்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் ஏரியா தான். இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நமக்கு நல்லா ஸ்பேசியஸாகவே கிடச்சிருது. அதே போல் வீட்டோட செப்டிக் டேங்க் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த கார் பார்க்கிங் ஏரியாலேயே வந்து நமக்கு கிடச்சிருது. இதோட கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எட்டாயிரம் லிட்டரு வரைக்கும் நமக்கு கெப்பாசிட்டியோட கொடுத்துருக்காங்க. இந்த செப்டிக் டேங்கோட அவுட்லெட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வீட்டுக்கும் இடையில ஒரு அடி ஒரு அடி கேப் விட்டு நமக்கு வந்து ரெண்டு அடி ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. அங்கிட்டு வந்து அவுட்லெட் கொடுத்துருக்காங்க. இதான் வந்து நமக்கு வந்து செப்டிக் டேங்க்கு. போர் வந்து பார்த்தோம் அப்படின்னா போரும் சம்பும் வந்து இந்த வீட்டோட பெட்ரூம்குள்ளே வந்து வாஸ்து முறைப்படி வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியாவில் சிஎன்சி கட் கொடுத்து சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்கக்கூடிய ஒர்க்கு தான். வென்டிலேஷனுக்கு தகுந்த மேனிக்கை வந்து நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட சர்க்கியூட் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா கார் பார்க்கிங் ஏரியாலேயே நமக்கு கிடச்சிருது. அதே போல் இந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் ஃப்ளோரிங்லேருந்து ரூஃப் வரைக்கும் டைல்ஸை லேகிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட என்ட்ரன்ஸ் ஸ்டெப்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து கிரானைட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட லிவிங் ஹால் ஏரியா. இந்த லிவிங் ஹால் ஏரியாவோட சைஸ் வந்து இருபதுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக காம்பேக்டாக வந்து நமக்கு வந்து கிடச்சிருது. அதே போல் வீட்டுக்குள்ளேயே வந்து மாடிக்கு போகிறதுக்கான அவுட்டர் டேர் கேஸ்ட்டும் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ராஜநிலை பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சுக்கு ஏழுங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாக பர்மா தேக்கில் வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த லிவிங் ஹால் ஏரியாலேயே பார்த்தோம் அப்படின்னா வென்டிலேஷனுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ராஜநிலை தான். ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் டிசைனிங் ஒர்க்கில் சூப்பராகவே வந்து நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட லிவிங் ஹால் ஏரியாலேயே நமக்கு பார்த்தோம் அப்படின்னா டிவி வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனோட நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம் அப்படின்னா கிச்சனு, மாஸ்டர் பெட்ரூம், அதே போல் பத்துக்கு பத்து ஒரு நார்மல் பெட்ரூம் அப்படின்னு சொல்லி கிடச்சிருது. அதோட அட்டாச்சாக வந்து நமக்கு பாத்ரூமும் வந்து கொடுத்துட்றாங்க. இது இந்தியன் டைப் மெத்தடில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க கிச்சனுக்கு வெளியில். இது வந்து பத்துக்கு பத்து பெட்ரூம் வந்து நமக்கு கிடச்சிருது. இதில் வந்து நமக்கு போர்வெல்லும் சம்பும் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. போர்வெல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றம்பது அடியிலையும் சம்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிலையும் கிடச்சிருது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான். வீட்டோட ஈஸ்ட் அண்டு சவுத்து கார்னரில் நமக்கு வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கரெக்டாக அக்னி மூலையில் தாங்க வாஸ்து முறைப்படி பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ் வந்து பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா காம்பேக்டாகவே நமக்கு கிடச்சிருது. கபோர்டு ஒர்க் மட்டும் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா உண்மையிலே வந்து இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே தங்கம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு தரமான ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு கிச்சனுக்கு தேவையான ஆரோ வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எக்ஸாக்டர் ஃபேன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், அதே போல் ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கான ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. இன்றைக்கி திண்டுக்கல் செட்டிநாயக்கம்பட்டி ஏரியாவில் சதுரடியோட மதிப்பு மட்டுமே வந்து நமக்கு ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு மேலே தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நமக்கு கால்குலேட் பண்ணும்போது ஒரு மீடியம் பட்ஜெட்லேயும் ஒரு தரமான ஒரு வீட்டை தான் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம். இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா காம்பேக்டாகவே நமக்கு கிடச்சிருது. ரெண்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற சைஸில் கிளாஸடு ஃபினிஷ்டு வெர்டிக்கல் டைல்ஸை யூஸ் பண்ணி நமக்கு ஃப்ளோரிங்கை வந்து மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே போல் இந்த வீட்டோட எல்லா பெட்ரூம்ஸுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெடிமேட் டோர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டோட அவுட்டர் டர்கேஸ்ட்டில் மேஸ்பெனி ஸ்டைல்ஸ் தான் நமக்கு போட்டிருக்காங்க. சைடில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ் மெட்டல் கேட் வந்து நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து தண்ணி பட்டாலும் வழுக்காதுங்க. ஸோ அந்த மாதிரி டைல்ஸ் ஒர்க்கு தான் நமக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போய் இந்த வீட்டோட ஃபைனல் பெட்ரூமை வந்து நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து பதினாறு பில்லர் போட்டிருக்காங்க. அந்த பதினாறு பில்லரும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் போஸ்ட்டு தான், கட் போஸ்ட்டு வந்து நமக்கு கிடையாது. அதே போல் என்ட்ரன்ஸில் இருக்கிறது எல்லாமே வந்து நமக்கு ரெடிமேட் டோர் தான். ஆனால் வந்து கடையில் வாங்கினது கிடையாது, இவங்களே ஆசாரியை வச்சு நமக்கு செஞ்சு நமக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன ஸ்பேஸில் நமக்கு பெட்ரூம் கிடச்சிச்சோ அதே சைஸில் தான் இங்கேயும் கிடச்சிருக்கு. பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு வந்து கிடச்சிருது. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷனாக இருக்கட்டும், இல்லை டைல்ஸ் ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை உள்ளே பண்ணியிருக்கக்கூடிய இன்டீரியர்ஸ் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து சொந்த வீட்டுக்கு பண்ணால் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி நமக்கு பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் ஒர்க்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டட் ஐட்டம் தான், அப்படி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பூச்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செட்டிநாடு சிமெண்ட்டு, காங்கிரீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அல்ட்ராடெக்கும் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் சேஃப்டி பர்பஸுக்கு வெளியில் வந்து நமக்கு மெட்டல் கேட்டு கொடுத்துட்றாங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தோம் அப்படின்னா வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு தகுந்த மாரிக்கு ப்ரொவிஷனோட நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மாடியில் இருக்கவங்க கீழே போய் துவைக்கணுங்கிறது கிடையாது, மேலே இருந்தே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பால்கனி வியூஸாக கொடுத்து சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. மேலே தட்டோடு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு ஆயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் நமக்கு வாட்டர் டேங்க்குமே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து வீடியோவில் ஆரம்பத்தில் காட்டினேன் செல்வமகள் மண்டபம். அதுக்கு பின்னாடி வந்து பஸ் ஸ்டாப்பு. டைரெக்டாக வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை விசிட் பண்ணி பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக எங்களுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களை கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி நம்ம ப்ரொமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்குன்னா தாராளமாக எங்ககிட்ட வாங்க. மேக்ஸிமம் வந்து இருபது நாள்லேருந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு இந்த வீட்டை பேசி லோன் அரேஞ்ச்மெண்ட்டோட எல்லாமே ரெடி பண்ணி உங்களுக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபைனலாக வீடியோவோட எண்டில் வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாநகராட்சியில் செட்டிநாயக்கம்பட்டி ஏரியாவில் லோ பட்ஜெட்டில் வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிற அத்தனை பேருக்குமே இந்த வீடு வந்து ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன்னே சொல்லுவேன். இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.